2 குழந்தைகளை கொன்னுட்டு போலீஸ்காரரோட மனைவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சமீப காலமா குடும்ப பிரச்சனையின் காரணமாகவும் கடன் பிரச்சனை காரணமாகவும் பெற்றோரே குழந்தைகளை கொல்லும் அவலங்கள் தொடர்ந்து நடந்துட்டு வருது. தேனி மாவட்டம் கம்பம் புதுப்பள்ளிவாசல் அருகே இருக்கிற சமயம் தெருவை சேர்ந்த போலீஸ்காரரான அழகுதுரைக்கும் அவரோட மனைவி ஜெயமணிக்கும் புது வீடு கட்டுறது தொடர்பா கருத்து வேறுபாடு நடந்திருக்கு. இதனால மனவேதனையில இருந்த ஜெயமணி தன்னோட 2 குழந்தைகளை தண்ணீர் தொட்டியில மூழ்கடிச்சு கொன்னுட்டு தானும் தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சிருக்காங்க. பணி முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பிய அழகுதுரை வீடு உள்பக்கமா பூட்டியிருந்ததுனால அவர் கதவை தட்டியிருக்காரு. ரொம்ப நேரமாகியும் கதவு திறக்கல. இதனால் சந்தேகமடைந்த அழகுதுரை அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் கதவை உடைச்சு உள்ளே போயிருக்காரு. அப்போது வீட்டில் மனைவி குழந்தைகள் இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. தகவலின் பேர்ல சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் 3 பேரோட உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கம்பம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இது தொடர்பா போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.